Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல வெள்ளை வெள்ளையர்னு மெத்து மெத்துன்னு ஒரு சூப்பரான வெள்ளை குழி பணியாரம். இந்த மாதிரி ஒரு பணியாரத்தை இதுக்கு முன்னாடி சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குன்னு. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கங்க. நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எந்த கப்பில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். மற்ற பொருட்களையுமே அதே கப்பில் அளந்து எடுத்துக்கங்க. இப்போ இந்த அரிசியை ஒரு நாலுலேருந்து அஞ்சு முறை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற விடுங்க. அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறமா தண்ணியை கொஞ்சமாக வடித்து எடுத்துக்கலாம். அடுத்து இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய், தேங்காயோட ப்ரௌன் பகுதி இல்லாமல் நல்லா சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா துருவி எடுத்துக்கங்க. இது கூடவே சாதம், வடித்த சாதம், குக்கர் சாதம் எது வேணால் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து எந்த அளவுக்கு உங்களால் மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைக்கும்போது அதிக தண்ணி பயன்படுத்தாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கங்க. அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு நீர்த்து போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மிக்சியிலேருந்து மாவை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா பால் மாதிரி க்ரீம் மாதிரி நல்லா மைய அரைக்கணும். அப்போ தான் நமக்கு பணியாரம் நல்லாயிருக்கும். கொர கொரப்பாக அரைச்சிடாதீங்க. அடுத்து இந்த மாவில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான். இப்போ இந்த உப்பு சர்க்கரை ரெண்டுமே நல்லா கரைஞ்சி வர மாதிரி இட்லி மாவுக்கு கரைக்கிற மாதிரி கையை போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கங்க. எல்லா பக்கமும் உப்பும் சர்க்கரையும் கரைஞ்சி வர வரைக்கும் கையாலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து கரைச்சிக்கங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது மாவு. அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு புளிக்கும்போது நீர்த்த மாதிரி ஆகிடும். அவ்வளவுதான், கரைச்சாச்சு. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். இல்லைனா ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே வச்சு புளிக்க விடுங்க. எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மாவு நல்லா உங்களுக்கு புளிச்சு வந்திருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கரண்டியால் மாவு எடுக்கும்போது மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குது.
அவ்வளவுதான், நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை திரும்ப ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் இதை கரைச்சி விட்டுக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா அப்படியே கூட குழி பணியாரம் சுடலாம், நல்லா தான் இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக நான் இன்றைக்கி ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா கண்டிப்பாக ஆப்ஷன் தான், விருப்பம் இருந்தால் மட்டுமே சேர்த்துக்கங்க, இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆப்ப சோடா சேர்க்காமலுமே நாம் சாதம் தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு குழிப்பணியாரம் நல்லாவே சாஃப்டாக வரும். இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் ஆப்ப மாவுக்கும் அடுத்த ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அடுத்து ஒரு குழிப்பணியார சட்டியில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. பணியார சட்டி சூடானதும் நாம் கரைச்சி வச்ச மாவை எல்லா குழியிலையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பணியாரம் சுடுறதுக்கு நெய் தான் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் சமையலுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா, தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த பணியாரம் சுட்டு பாருங்கள். வெள்ளை வெள்ளையர்னு இன்னுமே ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். பணியாரம் மாவு சேர்த்ததும் அடுப்பை உடனே லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சிடுங்க. லோ ஃப்ளேம்லேயே தான் இந்த பணியாரம் நமக்கு நல்லா வெந்து வரணும். அதிகமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு பணியாரம் வெள்ளை வெள்ளேர்னு கிடைக்காது, கலர் மாறிடும். மேலே இந்தளவுக்கு உங்களுக்கு பபுள்ஸ் வந்ததும் இப்போ நாம் அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். கண்டிப்பாக அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு அடுத்த பக்கமும் வேக விடுங்க. எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டு அடுத்த பக்கம் ஒரு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். அவ்வளவுதான், நமக்கு சூப்பராக வெள்ளை வெள்ளேர்னு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது தொட்டுக்க தனியாக சட்னி எதுவுமே தேவைப்படாது. தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் கார சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி சேர்த்து சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.